ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதலீட்டுக்களம் பதிவில் நாம் பார்க்க போகிற தலைப்பு, முதலீடு செய்ய இது சரியான தருணமா? எல்லா காலகட்டத்திலையும் முதலீடு செய்வதற்கு ஒவ்வொரு சொத்து வகையிலையும் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். ஆனால் ஒரே சமயத்தில் ஒன்றிற்கும் மேற்பட்ட சொத்து வகையில் பிரகாசமான முதலீட்டு வாய்ப்புகள் எல்லா சமயங்களிலும் அமையாது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு குறிப்பிட்ட அல்லது ஒரு குறிப்பிட்ட சொத்து வகை முதலீட்டிற்கு உகந்ததாக இருக்கும். அந்த ஒரு காலகட்டத்தில் நம்ம முதலீடுகளை செய்வது நமக்கு நல்ல ஆதாயத்தையும் முதலீட்டு லாபத்தையும் கொடுக்கும். அப்படி பார்க்கும்போது கடந்த ஒரு ஏழு எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது, பங்கு என்ற சொத்து வகை சிறந்த முதலீட்டை கொடுக்கும் என்ற நம்பிக்கை இல்லாத ஒரு தருணத்தில் ஒரு நல்ல முதலீட்டு வாய்ப்பாக இருந்தது. அந்த நேரத்தில் பலரும் முதலீடு செய்ய தவறிவிட்டோம் என்பதுதான் உண்மை. அப்ப எந்த நேரத்தில் நமக்கு பங்குல முதலீடு செய்யணுன்ற அந்த ஆர்வம் வந்தது என்று யோசிப்போம். ரெண்டாயிரத்தி பதினான்குக்கு பிறகு, அதுவும் அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தல் முடிவுக்கு அப்புறம் முதல்ல நடந்த இண்டெக்ஸ் ரேலியும் போது கூட பலர் முதலீடு செய்ய தயங்கினார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல பங்குச்சந்தையில் கிட்டத்தட்ட அனைத்து வகையான பங்குகளிலும் ஒரு விலை உயர்வு கண்டபோது பங்குச்சந்தையில் கிடைக்கக்கூடிய லாபம் பலருக்கு ரொம்பவும் ஒரு விருப்பமான ஒரு இடமாக அதை மாற்றியது. அதனால பல பேர் பங்குச்சந்தைக்கு முதலீடு செய்ய வந்தார்கள். ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்ததை விட பதினேழு பதினெட்டில் பங்குச்சந்தைக்கு வந்தவர் எண்ணிக்கை மிக மிக அதிகம். ஆனால் உண்மையிலேயே அந்த காலகட்டம் பங்கு முதலீட்டுக்கு மிகவும் உகந்த காலகட்டமா என்று பார்த்தால் இல்லை என்றே சொல்ல வேண்டும். என்ன காரணம்னா, ஒட்டுமொத்த சந்தையில் எல்லா வகையான பங்குகளுடைய மதிப்பும் அதிகமாக இருந்தது. பங்குகளின் மதிப்பு அதிகமாக இருக்கும்போது அது நிறுவனங்களின் மதிப்பும் அதிகமாக இருப்பதைத்தான் பிரதிபலிக்கிறது. அப்ப அதிகமாக ம மதிப்பு கொடுத்து ஒரு நிறுவனத்தின் பங்குகளை வாங்கும்போது இனி வரும் காலகட்டங்களில் அந்த நிறுவனம் அதைவிட சிறப்பாக ஒரு வளர்ச்சியை நமக்கு காட்ட வேண்டும், கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய இடத்தில் நிறுவனங்கள் இல்லை என்றால் அது பங்குகளின் வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும்.
ஒட்டுமொத்த பொருளாதார வளர்ச்சியும் பதினெட்டிலிருந்து பத்தொன்பது வரை பார்த்தால் ஒருவித சரிவை தொடர்ந்து கண்டு வந்தது. இது நமக்கு தெரிந்தது. இருந்தாலும் நம்முடைய முதலீட்டு பார்வைகள் இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப் என்று சொல்லக்கூடிய வகையான பங்குகளில் அதிகமாக இருந்தது. இந்த தவறை நான் பலமுறை சுட்டி காட்டியிருக்கிறேன். இப்பொழுதும் மீண்டும் சுட்டிக்காட்ட வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். அப்போ அந்த வகையான பங்குகள் இண்டெக்ஸை விட ஒரு குறைவான மதிப்பில் இருக்க வேண்டும், அல்லது பெரிய நிறுவனங்களுடைய மதிப்பை விட குறைவாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு கூட அந்த வகையான பங்குகளின் மதிப்பு பெருநிறுவன பங்குகளை விட அதிகமாக இருக்கிறது. அப்போ அந்த ஏரியாவில் இன்னைக்கு கூட ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஆனால் இண்டெக்ஸினுடைய மதிப்பு வெகுவாக குறைந்திருக்கிறது, பங்குகளின் மதிப்பு வெகுவாக குறைந்திருக்கிறது, நிறுவனங்களின் மதிப்பும் வெகுவாக குறைந்திருக்கிறது. இது எதை காட்டுகிறது? ஏன் இண்டெக்ஸ்ல வந்து பிப்ரவரி ஒன்னாம் தேதியிலிருந்து இன்னைக்குள்ள இவ்வளவு பெரிய வீழ்ச்சியை நாம் காண்கிறோம்? இதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. பட்ஜெட்டுக்கு அப்புறம் கூட பங்குச்சந்தை பெரிய ஒரு டிசப்பாயின்மெண்ட்டை காட்டவே இல்லை, அதிருப்தி நமக்கு தெரியவில்லை. ஆனால் அதன் பிறகு நடந்த நிகழ்வுகள் சர்வதேச சந்தைகளில் ஏற்படுத்தப்பட்ட பீதியின் ஒரு வெளிப்பாடாகவே இருக்கிறது. அந்த பீதி வெளிநாட்டு சந்தைகளிலிருந்து நம் சந்தைக்குள் வரும்போது அந்த நாட்டிலிருந்து வந்த முதலீட்டாளர்கள் பங்குகளை சரமாரியாக விற்று பணத்தை எடுத்து சென்றார்கள். இது கடந்த ரெண்டு வாரங்களாக தொடர்ந்து நடந்து வருகிறது. அவர்கள் விற்கும் விதமே நம்முடைய சந்தைகளின் சரிவுக்கு வழிவகுத்து விட்டது. மேலும் நம் சந்தை சார்ந்த வர்த்தக சில வர்த்தக தகவல்கள் அதெல்லாம் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய பெருமுதலீட்டாளர்களும் நிறைய கடன் வைத்திருந்தார்கள், ஆகவே அவர்களும் தங்கள் பங்குகளை விற்க நிர்பந்திக்கப்பட்டார்கள். இப்படி பல விஷயங்கள் இதற்கு இந்த சரிவிற்கு காரணமாக அமைந்துள்ளன. வர்த்தக காரணங்கள் தாண்டி இன்றைக்கு இந்த CoronaVirus என்ற பாதிப்பு சந்தையை பாதித்திருக்கிறது. அந்த பாதிப்பு எப்பொழுது நீங்கும் என்ற எந்த விதமான ஒரு புரிதலும் நமக்கு இல்லை. அந்த பாதிப்பு எந்த அளவுக்கு இன்னும் அதிகமாகும் என்ற புரிதலும் நமக்கு இல்லை. அப்போ இது எல்லாமே ஒரு அன்சர்டன்டி தான் முதலீட்டாளர்களுக்கு கொடுக்கிறது. பங்கு முதலீட்டாளர்கள் விரும்பாத ஒரு விஷயம்னு சொன்னால் அது அன்சர்டன்டி தான். பிரச்சனை எவ்வளவு நாளைக்கு இருக்கும்னு சொல்ல முடியலன்னா அது பங்குச்சந்தையின் வீழ்ச்சிக்கு தானாகவே வழிவகுக்கும். நாளைக்கு அந்த பிரச்சனை பெருசா இல்லாம முடிஞ்சா கூட அந்த பிரச்சனை இதை கடந்து அந்த இடத்துக்கு வர்றதுக்கே ரெண்டு வாரம் ஆகும்னாக்கா அந்த ரெண்டு வாரத்துல நமக்கு நிறைய டேமேஜ் நடக்கலாம். அந்த ரீதியான ஒரு வீழ்ச்சி தான் கடந்த வாரம் நடந்திருக்கிறது, கடந்த ரெண்டு வாரங்களாக நடந்து வருகிறது. அடுத்த வாரமும் என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியவில்லை.
இப்பொழுது இதை கடந்து நாம் ஒரு இடத்துக்கு வரோன்னு வச்சுக்கோம். அதாவது இந்த வைரஸின் தாக்கம் அதிகரித்து அதன் பிறகு குறைந்து தென்பட்டு நமக்கு எப்படி இன்னைக்கு ஊஹானில் வந்து அதை ஒரு ஒரு விதமாக முடிவுக்கு கொண்டு வந்து விட்டார்களோ அந்த நிலைக்கு நாம் வந்தால் கூட அந்த இடத்திலிருந்து மீண்டும் பொருளாதாரம் தன்னை எப்படி மீண்டும் உயர்த்தி கொள்ளும், தன்னை ஒரு சாதாரண இயல்பு நிலைக்கு பொருளாதார நட நடவடிக்கைகள்லாம் எப்படி வரும், அதற்கு அரசு என்ன செய்யும், நிறுவனங்கள் என்ன செய்யும், சிறு மற்றும் குறும் தொழில்கள் எப்படி தங்களை மீண்டும் ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவார்கள், அல்லது ஒரு இயல்பு வர்த்தகம் எப்பொழுது திரும்பும், இதையெல்லாம் அந்த இடத்துல நமக்கு ஒரு தெளிவோடு பார்க்கக்கூடிய ஒரு சூழல் அமைய வேண்டும். அந்த சூழலை நோக்கி நாம் இன்னும் பயணிக்கவே ஆரம்பிக்கலைங்கிறது தான் உண்மை. இன்றைக்கு உள்ள சூழல்ல நாம் பிரச்சனை இன்னும் எவ்வளோ மோசமடையும் அப்படின்ற ஒரு கவலை சார்ந்து தான் இருக்கிறோம். அப்போ அது மோசமடைந்து அதுக்கப்புறம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து இன்னும் கணிசமாக இம்ப்ரூவ்மெண்ட் வந்து ஓகே இந்த பிரச்சனையை நாம் புறந்தள்ளிவிட்டோம்ன்ற ஒரு இடத்துக்கு நம்ம வர்றதுக்கு இன்னும் கால அவகாசம் இருக்கிறது. இந்த ஒரு இடைவெளியில் சந்தை எப்படி நடந்து கொள்ளப் போகிறது, நாம நம்மளுடைய முதலீட்டு பார்வைகளை எப்படி அமைத்துக் கொள்ளப் போகிறோம், என்ன பேசிஸ்ல நீங்க வந்து Investment எக்ஸ்பெக்டேஷன்ஸை செட் பண்ண போறீங்க, அல்லது நிறுவனங்களுடைய வளர்ச்சி சார்ந்த புரிதல்களை எப்படி நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளப் போகிறீர்கள், இது எல்லாமே வந்து சந்தைக்கு ஒரு பெரிய சவால். இந்த சவாலை சந்தை எதிர்கொள்ளுமா அல்லது காத்திருக்குமா என்பதுதான் இன்றைக்குள்ள முக்கிய கேள்வி. என்னை பொறுத்தவரை சந்தை காத்திருப்பதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா டேட்டாவே இல்லாமல் ஒரு புரிதலை நம்ம வளர்த்து கொள்வது ஒரு அடிப்படைத்தன்மை இல்லாமல் இருக்கும். அப்போ அதை காத்திருந்து இந்த பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறமாக அரசு மற்றும் தனியார் மற்றும் வங்கிகள் எல்லோருமே சேர்ந்து எப்படி இந்த பொருளாதார வளர்ச்சி மீண்டும் திரும்புவதற்கு கூட்டாக செயல்பட போகிறார்கள் என்ற ஒரு கிளாரிட்டி நமக்கு வரணும். அது வரத்துக்கு இன்னும் சில வாரங்கள் ஆகும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்கிறது. அது வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் பங்குச்சந்தையில் முதலீடு செய்பவர்கள் கவனமாகவும் படிப்படியாகவும் சிறு சிறு தவணைகளிலும் முதலீடுகளை செய்ய வேண்டும். எங்கிட்ட இருக்கிற பணத்தெல்லாம் ஒரே நாளில் போய் மார்க்கெட்டில் போடுறதுங்கிற ஒரு பிஹேவியரை நம்ம இந்த இடத்துல காட்டக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய அறிவுரை. மற்ற சொத்து வகைகளுக்கு வருவோம். ரியல் எஸ்டேட் இங்கிருந்து வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு. அதில் போய் இப்பொழுது பணம் போடுவதற்கு முகாந்திரம் இல்லை. அடுத்து தங்கத்துக்கு வருவோம். என்னை பொறுத்தவரை தங்கம் தொடர்ந்து முதலீடு செய்யப்பட வேண்டிய ஒரு சொத்து வகையாக இன்றைக்கு இருக்கிறது. அதற்கு பல பொருளாதார சான்றுகள் இருக்கின்றன. அவற்றை நாம் வேற ஒரு பதிவில் பார்ப்போம். ஆனால் அதில் தொடர்ந்து முதலீடு செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய பார்வை. இறுதியாக டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், எந்த பேங்க் டெபாசிட்ல போடுறாங்கிற அந்த பயம் நிறைய பேருக்கு இருக்கிறது. பொதுவாக டெட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மறுபடியும் பண்ணுவதற்கான ஒரு சூழல் அமைகிறதுன்னு நினைக்கிறேன். இந்த ஒரு அசாதாரண சுச்சுவேஷனில் அச்சம் அதிகரிக்கும் போது வட்டி விகிதங்கள் சற்றே கூடக்கூடும். முதல்ல கூடிட்டு தான் குறையும்ன்றது இப்பொழுது இருக்கக்கூடிய சூழல். கடந்த சில நாட்கள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் குறைவதனால் வட்டி விகிதங்கள் சற்றே கூடியிருக்கின்றன. இந்த ஒரு சூழலில் ட்ரிபிள் ஏ சார்ந்த முதலீடுகளை செய்வது நல்லதுன்னு நினைக்கிறேன். ட்ரிபிள் ஏ என்று சொல்லக்கூடியது நிறுவனங்களுடைய ரேட்டிங். அந்த ரேட்டிங்கை சார்ந்து சில முதலீடுகள் தேர்வு தேர்வு செய்து செய்தால் நமக்கு நல்ல ஒரு சேஃபான ஒரு Investment கிடைக்கும்னு நினைக்கிறேன். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயும் இந்த ட்ரிபிள் ஏ சார்ந்த Investment பண்ணக்கூடிய ஃபண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறது சேஃப்னு நினைக்கிறேன். அதுவும் இந்த சந்தர்ப்பம் நமக்கு அதை விட கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோன்றுகிறது. ஆகவே ஒவ்வொரு சொத்து வகையிலையும் நாம் கவனமாக முதலீடு செய்ய வேண்டிய ஒரு காலகட்டத்தில் இருக்கோம். முதலீடு செய்ய வேண்டிய கட்டாயம் நம்ம எல்லோருக்குமே இருக்குது. சேவிங்ஸ் இருக்குது, பணம் வந்து பேங்க்கில் சும்மா உட்காந்துட்டு இருக்கோம், அல்லது நம்ம எதையாவது ஒரு சொத்து வகையை விற்று பணம் நம்மக்கிட்ட சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் முதலீடு செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. அந்த ஒரு தேவையை நாம் நிறைவு செய்வது செய்வதுதான் நம்முடைய கடமை. அதை ரொம்ப நேரம் தள்ளி போட முடியாது. இந்த பிரச்சனை இன்னும் ஒரு மாசத்துல முடிந்தாலும் அதுக்கப்புறம் எவ்வளவு Equity க்கு இன்வெஸ்ட் பண்ணணும்னு ஒரு ஒதுக்கீடு செய்துவிட்டு இந்த இடைக்காலத்தில் சில முதலீடுகளை செய்துவிட்டு மற்ற சொத்து வகைகள் சார்ந்து ஒவ்வொரு சொத்து வகைக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகையை ஒதுக்கி முதலீடுகளை தொடர்வது தான் புத்திசாலித்தனம். என்ன நடக்கும் என்று தெரியாத ஒரு காலகட்டத்தில் நாம் எடுக்கக்கூடிய ரிஸ்கை சற்றே குறைத்து கொண்டு நம்முடைய எதிர்பார்ப்புகளையும் குறைத்து கொண்டு ரிட்டர்ன் கம்மியாக இருந்தாலும் நம்ம அசலுக்கு மோசம் வராத விதமாக முதலீடு செய்ய வேண்டிய ஒரு இடத்தில் நாம் எல்லோருமே இருக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற ஆலோசனைகளையும் கருத்துக்களையும் உண்மை சார்ந்து இந்த களத்தில் உங்களுக்கு சொல்லுவோம். முதலீட்டு களத்தை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். எங்களோட வீடியோஸை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த களம் உங்கள் களம். நன்றி.